பாமகல யார் வந்து அதிகாரம் படைத்த தலைவர் அப்படிங்கிறது தான் பிரச்சனை. அன்புமணி மீண்டும் இல்லை இல்லை என்னை எப்படி செயல் தலைவராக நீங்கள் மாத்துனீங்க, ஏன் மாத்துனீங்க, நான் என்ன தவறு பண்ணேன் அப்படின்னு பிரச்சனையை கிளப்புறது தான் ராமதாஸுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு.
ம்.
அம்மாவை அடிக்க பார்த்த இந்த மாதிரி விஷயங்கள், என்னைய பார்க்கறதுக்கு வந்த நிர்வாகிகளை சந்திக்க விடலை, என்ன நீ நிர்வாக குழு கூட்டத்தில் கூட நீ யாரையும் பேச விடலை.
ம். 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 இல்ல, ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அதிமுக ஒரே இது சாக்கா வச்சுக்கிட்டு நீங்கள் பாமகவை அப்படியே தவிர்த்துட்டு உங்கள் ரெண்டு பேர்த்துல யார் நாங்கள் பேசுறதுக்கு வேலை இல்லை அப்படின்னு ஒதுங்கி அவங்க 2 சீட்டையும் அவங்க வச்சுக்கிட்டாங்க.
ம். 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 ம்.
ராமதாஸை வந்து அன்புமணி ரொம்ப காயப்படுத்திட்டார். ஏற்கனவே அந்த மீட்டிங்ல இந்த மைக்கை தூக்கி போட்டது இதெல்லாமே அப்பயுமே சமாதானப்படுத்தி போட்டாங்க, அப்பயும் சமாதானம் ஆகலை.
ம். ம்.
இந்த நிலையில என்ன பண்ணாரு, இவர் கட்சியை விட்டு ஒருத்தர் நீக்கிறாரு, கொஞ்சம் சைலண்டா இருந்திருக்கலாம் அன்புமணி. ஆனா என்ன பண்ணாரு, யாருக்கும் அதிகாரம்லாம் இல்லைங்க நம்ம பார்த்துக்கலாங்கிற மாதிரி ஒரு சவால் விடுறதை வந்து ராமதாஸ் வந்து ஏத்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
முட்டாள்தனம் இது, குருமூர்த்தி போயிருக்கவே கூடாது.
ம்.
நீ இவ்வளவு அவசரப்பட்டு போய் நீ தான் யாரு நீன்னு கேட்க மாட்டாரா?
ம். ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வாரங்காலமாக மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் அந்த பிரஸ் மீட்டுக்கு பிறகு நிர்வாகிகளை நீக்குவது, அதே போல அவர் வந்து அவர்களே நீடிப்பார்கள் என்று அன்புமணி அவர்கள் அறிவிப்பது என்பது கடுமையான ஒரு நெருக்கடியில ஒரு சர்ச்சைக்கு உள்ளானது பாட்டாளி மக்கள் கட்சியோட உட்கட்சி விவகாரம். தற்போது தைலாபுரத்திற்கு வந்து சென்றிருக்கிறார் அன்புமணி ராமதாஸ். பேச்சுவார்த்தை நடத்திருப்பதாக தற்போது நிறைவு பெற்றிருப்பதாக இப்போது தகவல் வந்திருக்கு. முதல்ல அன்புமணி அவர்கள் சந்தித்து திரு ராமதாஸ் ஐயா அவர்களை உரையாற்றினாரா? கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்திற்கும் மேலாக அந்த சந்திப்பு நீடித்திருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ இந்த சமயத்துல இரு ஒரு ஆளுமைகள் அங்க சென்று சந்தித்ததாக ஒரு தகவல் வருது. குறிப்பாக துக்ளக் பத்திரிகையினுடைய ஆசிரியர் திரு குருமூர்த்தி அவர்கள் டெல்லி பாஜகவினுடைய தமிழகத்தினுடைய முகமாக அவர் அறியப்படக்கூடியவர். அவர் ஹிட்டனா வேலை செய்யறாருங்க அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்கு. அவர் சந்திக்கிறாரு. அதிமுகவுல தலைமையோடு சில சர்ச்சைகளோடு இருக்கக்கூடிய சைதை துரைசாமி அவர்களும் வந்து இப்போ சந்திச்சிருக்கிறாரு. குறிப்பா இந்த இருவருடைய சந்திப்பு ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. அன்புமணியோடு இவர்களும் சந்தித்தார்களா, இல்ல அவர் அன்புமணி சந்தித்த பிறகு இவர்கள் போய் சந்திக்க நேரிட்டார்களா? என்ன அழுத்தம் கொடுக்க வருதா? என்ன நடக்குது சார்?
இல்லை இல்லை, அதாவது இந்த அதிகார மோதல் ஏற்கனவே போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். யார் பாமகல யார் வந்து அதிகாரம் படைத்த தலைவர் அப்படிங்கிறது தான் பிரச்சனை. இவர் நிறுவன தலைவர், அதுலேருந்து அவர் என்ன பண்றாரு, தலைவர் இல்லை, இனிமேல் செயல் தலைவர் தான், நான் தான் நிறுவன தலைவராக இருக்கிறேன் அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் சொன்னதுக்கப்புறம் ஒரு ஏற்கனவே ஒரு பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. அதை ஒட்டி பொதுக்குழுவில் வந்து இளைஞரணி தலைவராக முகுந்தன் மகள் பேரன், அவர் பேரனை வந்து கொண்டாந்ததை அன்புமணி வந்து ஏற்றுக்கலை.
ம். ம். மகன். ஆமா, பேரன். ஏற்றுக்கல. ம்.
இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் வச்சுக்கோங்க. இந்த நிலையில தான் என்ன பண்றாரு அன்புமணி, மீண்டும் இல்லை இல்லை என்னை எப்படி செயல் தலைவராக நீங்கள் மாத்துனீங்க, ஏன் மாத்துனீங்க, நான் என்ன தவறு பண்ணேன் அப்படின்னு பிரச்சனையை கிளப்புறது தான் ராமதாஸுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு.
ம். ஓ. ம். என்னைய வந்து நீ அக்யூஸ் பண்ணி நீ நல்லவன் மாதிரி வெளியே காட்டுற.
நீ நல்ல பிள்ளையா ஆகுறியா, நீ என்னென்ன பண்ண, அம்மாவை அடிக்க பார்த்த, இந்த மாதிரி விஷயங்கள், என்னைய பார்க்கறதுக்கு வந்த நிர்வாகிகளை சந்திக்க விடலை, என்ன நீ நிர்வாக குழு கூட்டத்தில் கூட நீ யாரையும் பேச விடலை அப்படின்னு அடுத்தடுத்த குற்றச்சாட்டுகளை வச்சு பண்ணார், அடுக்க வச்சாரு.
ஆ. ம். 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 ஆமா, ஆமா, ஆமா. ம். ம். குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்கா வச்சாரு.
பண்ண ஒரு விஷயம் இல்லாமல் என்ன பண்ணிட்டாரு அவர், இந்த நிர்வாகிகள் கூட்டம் கூப்பிட்டுருந்தார். நிர்வாகிகள் கூட்டத்துக்கு தைலாபுரத்துக்கு கூப்பிட்டுருந்தால பல நிர்வாகிகள் வரல, மாவட்ட செயலாளர்கள்லாம் வரல. 108 மாவட்ட தலைவர்கள்ல ஒரு 6-7 பேர் தான் வந்திருந்தாங்க. பட் எம்எல்ஏஸ் எல்லாம் வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில என்ன பண்ணிட்டாரு, தன்னுடைய கூட்டத்துக்கு வராத நிர்வாகிகளை நீக்க ஆரம்பிச்சார். முதல்ல பார்த்தீங்கன்னா பொருளாளர், ஆமாம், திலகபாமாவை நீக்கினாரு.
ம். ம். பொருளாளர் திலகபாமாவை நீக்கி சையத் என்பது நபரை வந்து
ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கூட உடனே அன்புமணி என்ன பண்றாரு, யாரையும் யாரும் நீக்க முடியாது, பாமகல அதிகாரமே கிடையாதுன்னு சொல்லி அவரு நீக்கெல்லாம் கிடையாது, நீங்க தொடர்ந்து தான் இருப்பீங்கன்னு சொல்ல போக இது வந்து ரொம்ப இன்னும் கோபம் வந்துருச்சு ராமதாஸ்.
ம். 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 ம்.
அவர் என்ன பண்றாரு, நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் வரைக்கும் நீக்கியிருக்கிறார். இது ஒரு பக்கம். இந்த விஷயம் வந்து தொடர்ந்து போனால் சரியா இருக்காது, எல்லாத்துக்கும் தெரியும். பட் இப்போ யார் நிர்வாகத்தை தலைவர் இப்போதைக்கு யாருக்கு அதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயல் தலைவராக இருக்கிற ராமதாஸுக்கு தான் முழு அதிகாரம் தான்.
ம். டிசைடிங் அத்தாரிட்டி யாரு? ம். ம்.
காரணம் என்னன்னா, தலைவராக ஆக்கினப்போ பைலால திருத்தம் இல்லை, செய்யலை.
ம். ம்.
பாமகவுடைய பைலால நிறுவன தலைவருக்கு தான் முழு அதிகாரம்னு வச்சுக்கோங்க. நிர்வாகிகள் போடுறதுலேருந்து பொதுக்குழுவை கூட்டுறதுலேருந்து எல்லாமே அவருக்கு தான் அதிகாரமாக இருந்தது. பட் அந்த டைம்ல ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி அன்புமணியை தலைவர் ஆக்கினப்போ அப்பாவும் பையனும் ரொம்ப ஸ்மூத்தாக இருந்தாங்க. அப்போ பைலால திருத்தலை. இதே மாதிரி ஒரு 4 வருஷம் கழிச்சு அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை வரும்னா யாரும் எதிர்பார்க்கல.
ம்.
ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் பைலால திருத்தமே இல்லாத இப்போ பார்க்குறப்போ யாருக்கு அதிகாரம்னு பார்த்தீங்கன்னா, கட்சியில அதிகாரம் இவர் ராமதாஸுக்கு தான்.
ம், ம்.
பட் ஆனால் நிர்வாகிகள் மத்தியில் யாருக்கு செல்வாக்குன்னா அன்புமணிக்கு தான். நீங்கள் மாவட்ட தலைவர்கள்லேருந்து மாவட்ட செயலர்லேருந்து எல்லாமே அவர் போட்டது, அவங்க எல்லாமே அவர் ராமதாஸ் தான் இருக்கார். ஒருவேளை பிரச்சனை வந்து 2 பொதுக்குழு கூட்டி சின்னம் யார்கிட்ட போய் நிற்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அன்புமணிகிட்ட தான் நிற்கும், அதுலலாம் மாற்றம் இல்லை.
ஓ!
ஆனால் இப்போ பைலா பிரகாரம் பார்த்தீங்கன்னா ராமதாஸுக்கு தான்.
ம். மருத்துவர் ராமதாஸ் ஐயாட்ட தான் இருக்கும்.
ஆமாம், ராமதாஸ்.
ஓகே.
ஸோ அதனால என்ன ஆயிடுச்சு, ஒரு ஸ்டேஜில் இதே ஒரு சூழ்நிலை போணுச்சுன்னா நிர்வாகிகள் எல்லாம் நீக்கி கோர்ட்டுக்கு போனால் தேவையில்லாத ஒரு சர்ச்சை ஆகும் அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு கவலை.
ம்.
இன்னும் மூத்த முன்னோடிகள்லாம் உட்காந்து அன்புமணிகிட்ட பேசுகிறாங்க. இது இல்லாமல் இவங்க 2 பேருக்கும் உள்ள இந்த கான்ட்ரவர்சினால ஒரு பெரிய நஷ்டம் என்ன ஆயிடுச்சு, ராஜ்யசபால ஒரு சீட்டு கிடைக்கிற மாதிரி இருந்தது. அதிமுக ஒரே இது சாக்கா வச்சுக்கிட்டு நீங்கள் பாமகவை அப்படியே தவிர்த்துட்டு உங்கள் 2 பேர்த்துல யார் நாங்கள் பேசுறதுக்கு வேலை இல்லை அப்படின்னு ஒதுங்கி அவங்க 2 சீட்டையும் அவங்க வச்சுக்கிட்டாங்க.
ம், ம். ம், ம். ம். ம், ம், ம்.
இல்லைன்னா அன்புமணிக்கு தர வேண்டிய ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, அது போயிடுச்சுன்னு வச்சுக்கல.
ம், ம், ம். ஸோ அதிமுக அட்வான்டேஜா போயிடுச்சு.
இதை பார்த்து தான் பிஜேபி கூப்பிட்டு என்ன பண்ணுது அன்புமணியை, நீங்கள் தயவு செய்து முதல் உங்கள் அப்பாவை சமாதானப்படுத்துகிற வழியை பாருங்க.
ம், ம், ம். ஸோ அப்ப பிஜேபி சொல்லி தான் அன்புமணியே போய் பார்க்கிறாரு.
இப்படியே ஒரு நீங்க இன்னைக்கு இவரு போயிட்டாரு, யாரு, குருமூர்த்தி போயிட்டாரு.
குருமூர்த்தி போயிருக்காரு. ஆமா, ஆமா.
நீங்க குருமூர்த்தி சொல்றதை கேட்பாரா ராமதாஸுங்கிறதெல்லாம் வேற விஷயம். நீங்க முதல்ல கேட்டீங்க பாருங்க, ராமதாஸ் அன்புமணியை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு.
ம், ம். ம், ம். ம்.
போயிருக்கலாம்,
போயிருக்கலாம். ஆனால் ராமதாஸ் சந்திச்சார்.
பார்த்துருக்க மாட்டார். ஏன் பார்த்துருக்க மாட்டார்னா, நீ அந்த அளவுக்கு காயப்படுத்திட்டாருங்க.
ஓ!
நீங்க ராமதாஸை வந்து அன்புமணி ரொம்ப காயப்படுத்திட்டார். ஏற்கனவே அந்த மீட்டிங்ல இந்த மைக்கை தூக்கி போட்டது இதெல்லாமே அப்பயுமே சமாதானப்படுத்தி பார்த்தாங்க, அப்பயுமே சமாதானம் ஆகலை.
ம். ம்.
இந்த நிலையில என்ன பண்ணாரு, இவர் கட்சியை விட்டு ஒருத்தர் நீக்கிறாரு, கொஞ்சம் சைலண்டா இருந்திருக்கலாம் அன்புமணி. ஆனா என்ன பண்ணாரு, யாருக்கும் அதிகாரம்லாம் இல்லைங்க, நம்ம பார்த்துக்கலாங்கிற மாதிரி ஒரு சவால் விடுறதை வந்து ராமதாஸ் வந்து ஏற்றிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம், ம், ம்.
அதனால போயிருக்கலாம். நான் பாருங்க, நான் போனேன், சமாதானத்துக்காக போனேன் பாருங்க, அப்பா ஒன்றும் என்னைய வந்து சந்திக்கவே இல்லை, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு வெளியே சொல்லணும்ல. இப்போ நீங்கள் பிஜேபிக்கு அவர் போய் பதில் சொல்லி ஆக வேண்டிய கட்டாயம், நீங்கள் போய் பாருங்க, நீங்கள் பார்க்குறாரு பார்க்கல, நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு பிஜேபி கட்டாயப்படுத்திருக்கணும்.
ம், ம். ம். மெசேஜ் சொல்லணும். ஓகே. ம்.
அதனால நீங்கள் மகளோட வந்தார், மூத்த மகளோட வந்து இறங்கினாரு. வந்து அடுத்த ஒரு அரை மணி நேரம் ஒரு 40 நிமிஷத்துல திரும்பி போயிட்டார்.
ம், ம், ம்.
இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு எவ்வளோ நேரங்க, 2 நாள் 3 நாள் பேச வேண்டிய விஷயங்க அது. உடனே 10 நிமிஷத்துல பேசுறதுக்கு என்ன வேலை இருக்கு?
ம், ம், ம்.
ஏன்னு வச்சுங்களேன், அவர் ஒரே ஒரு விஷயம், ராமதாஸ்ட இப்ப இருக்க நிலைமையில அன்புமணி ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்ல முடியும். என்ன சொல்லணும்? நீங்க தான் நிறுவன தலைவர், நான் செயல் தலைவர், நான் ஒத்துக்கிறேன், நீங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறேன்னு சொன்னா ஒத்துக்குவார்.
ஓ! அன்புமணி தான் வந்து கீழ இறங்கி போணுன்றீங்க.
ஆமாமா, நீ அதுல ஒன்றும் மாற்றமே இல்லை, அப்பா மாட்டார்.
ஓ! ராமதாஸ் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாரு. ஓகே. ம்.
நீங்க அதனாலதான் நீங்க ராமதாஸ் போனதுக்கு அப்புறம் சைதை துரைசாமியும் நீங்க குருமூர்த்தியும் போய் உட்காந்து பேசுறாங்க.
ம். ம், ம், ம். குருமூர்த்தியும் போய் சந்திக்கிறாங்க.
பட் அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அவர் ஏற்கனவே பிஜேபியில கோபமா இருக்காரு, இதுல குருமூர்த்தி போய் பார்த்து என்ன செய்ய போறாரு?
ஓ! ம். ஓ! ஆமா, ஆமா. ம். ம். ஓகே.
புரியுதுங்களா?
அ,
நீங்க சைதை துரைசாமி அவருடைய நண்பர் யாரு, ராமதாஸோடைய ஐயா நண்பர், அவர் போய் சொல்லுவாரு, இல்லையா இந்த பிரச்சனையில வந்து கட்சி ரெண்டா இருக்கு, நீங்க கொஞ்சம் இறங்கி தம்பியை கொஞ்சம் ஏத்துக்கலாம் இப்படின்னு ஏதாவது சில சமாதானங்கள் பேசலாமே ஒழிய இதுக்கு இன்னைக்கு தீர்வெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம். இந்த ராமதாஸ் ஐயாவுக்கு நண்பர். ம். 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 இப்ப எனக்கு என்னன்னா சார், பிஜேபி வந்து நாட்டாமை பண்ணி பிஜேபி தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்துதுன்னு வச்சுக்கோ, ராமதாஸ் ஐயாவுக்கு வந்து அதை செலுத்த முடியுமா? அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமைக்கு?
100% இல்ல 100% அதுதானே சொல்றேன், முட்டாள்தனம் இது. குருமூர்த்தி போயிருக்கவே கூடாது.
ம்.
நீ இவ்வளவு அவசரப்பட்டு போய் நீ யாரு நீன்னு கேட்க மாட்டாரா?
ம். ம்.
இங்க இருக்க ஏன் என்ன பிரச்சனைன்னு தெரியுமா தம்பி உனக்கு, நீ யாரு, உனக்கு என்ன தெரியும் இதை பத்தி அப்படின்னு கேட்பார்ல.
எங்க உட்கட்சி விவாதத்துல நீங்க ஏன் வர்றீங்கன்னு கேட்க மாட்டாங்களா? ம்.
மரியாதை கொடுப்பாரு. குருமூர்த்திக்கு ஒரு மரியாதை இருக்கும், அதுல மாற்றம் இல்லை.
ம். ஒரு பத்திரிகையாளர் அடிப்படையில.
வாங்க உட்காருங்க, பத்திரிக்கை உட்காருங்க பேசலாம். பட் அன்புமணி விஷயத்துல இவர் பேசி சமாதானப்படுத்துற அளவுக்கு குருமூர்த்திக்கு செல்வாக்கு ராமதாஸ்ட இருக்குமானா கேள்விக்குறி, சைபர் தான்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு உட்காரப்ப ரைட்டு காஃபி சாப்பிடுங்க, நான் பேசிக்கிறேன் விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவார்.
ம். ம்.
அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
நீ அதை தாண்டிலாம் விஷயங்கள் சைதை துரைசாமிட்டையாவது கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுவார். இல்லை தம்பி இந்த பையன் பண்ணதை பார்த்தீங்களா, நான் இதுக்கு மேலே நான் எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு தான் சொல்லுவார்.
ம். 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 ம்.
குருமூர்த்திட்டு அந்த அளவுக்கு கூட பெருசாலாம் இருக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
ஒருவேளை குருமூர்த்தி நீ சைதை துரைசாமியோட போய் உட்காந்து பேசலாம், அவ்வளவுதான் செய்யலாம்.
ஓகே. இல்ல, இப்ப எனக்கு இன்னொரு கேள்வி வருது. இப்போ பிஜேபியினுடைய பிரதிநிதியா தான் நிச்சயமா குருமூர்த்தி அவர்கள் சென்றிருக்க வாய்ப்பு இருக்கு.
100% 100%.
இப்ப எனக்கு என்ன கேள்வின்னா, அதிமுகவோட பிரதிநிதியாக திரு சைதை துரைசாமி அவர்கள் சென்றிருப்பாரா, அல்லது நட்பு ரீதியா ராமதாஸ் ஐயா சந்திக்க சென்றிருப்பாரா?
இல்லை வாய்ப்பு இல்லை. இல்லை நீங்க அப்படி ராமதாஸ் பார்க்கணும்னா CV Shanmugam போயிருக்கலாம், KP Munusamy போயிருக்கலாம்.
KP Munusamy போயிருக்கலாம். அவங்க தான் கூட்டணி பேச்சுவார்த்தையில ஈடுபட்டாங்க ஐயா கிட்ட.
இவன் ஆமா ஆமா இவர் போயிருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதனால அதிமுக சார்பா சைதை துரைசாமி போயிருக்க மாட்டாரு. அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, சைதை துரைசாமிக்கு வேற யாராவது சொல்லியிருக்கணும். இல்லை ஒரு குருமூர்த்தி கூட்டு போனாலும் போயிருக்கலாம். வாங்க தம்பி எனக்கு பெருசா எனக்கு பழக்கம் இல்லை, துரைசாமி நீங்களும் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு கூட்டு போயிருக்கலாம். அவ்வளோதான் நடந்திருக்கும். பட் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு சந்திப்புங்கிறது பெரிய அட்வான்டேஜ் டு ராமதாஸ், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்.
அவர் உடனடியாக சமாதானமாக மாட்டாருங்கிறத நான் உறுதியாக நம்புறேன்.
ம். ம். ம்.
உடனே இந்த பிரச்சனையை உடனடியாக தீர்வுக்கான வாய்ப்பு இல்லை.
ம். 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 ம்.
இந்த விஷயத்துல அன்புமணி இறங்கியே ஆகணும்.
ஓ.
இல்லை இல்லை நான் தான் தலைவர், எனக்கு தான் அதிகாரம்னு சொன்னார்னா இப்போதைக்கு இந்த பிரச்சனை, ஏன்னா இனிமே ராமதாஸுக்கு வந்து இழக்கிறதுக்கு ஒன்றும் வேலை இல்லைங்க. இந்த கட்சி நல்லா இருந்தால் அன்புமணிக்கு தான் நல்லது.
ம். ம்.
இதை சமாதானப்படுத்த வேண்டிய கட்டாயம் அவருக்கு தான் இருக்கு.
ம்.
அவர் இல்லை இல்லை நான் தான் அதிகாரம்னு சொல்லிட்டு இருந்தாருன்னா 2026 இழந்து அன்புமணி தான் இன்னும் அசிங்கப்படுவார்.
ம். ம். ம்.
அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. ராமதாஸுக்கு என்ன இருக்கு இனிமே?
இல்ல, இப்ப எனக்கு இன்னொரு விஷயமும் இன்னொரு கோணத்தையும் பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப ராமதாஸ் ஐயா நீங்க சொன்னது போல காம்ப்ரமைஸ் இடம் இல்ல, அன்புமணி தான் இறங்கி போகணுன்ற விஷயம் சொல்றீங்க. இப்ப அன்புமணி இப்ப தன்னுடைய இருப்பை தக்க வைக்க வேணும், நான் தான் அடுத்த தலைவர், நான் தான் என்னுடைய டிசைடிங் அத்தாரிட்டி தான் எல்லாம் வரணும்னு அவரு விருப்பத்துல ஏற்ப அதற்கு உண்டான பேக்கப் வேலையை தான் செய்யறாரா? இப்ப குருமூர்த்தியை போய் சந்திக்க வைக்கிறாரா, சைதை துரைசாமியை போய் சந்திக்க வைக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை இல்லை நீங்கள் வந்து ராமதாஸுக்கு வந்து ஏற்கனவே பரிச்சயம் இருக்கு, மோடியும் அமித்ஷாவும்.
நம்ம அமித்ஷாவும் ஆமா.
அவங்க சில விஷயங்கள் சொல்லியிருக்கலாம், நீங்கள் கொஞ்சம் பார்க்கலாம், டைம் ஆகுது, இன்னொரு 7-8 மாதம் தான் இருக்குது, நம்ம அதனால இந்த விஷயத்துல கொஞ்சம் நம்ம பேசிக்கலாம், காம்ப்ரமைஸாக பேசலாம்னு சொல்லலாம்.
ம். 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 ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதனால மாற்று கருத்தே கிடையாது, அதை பற்றிலாம் இல்லை.
ம். ம்.
ஆனால் இந்த விஷயத்துல அன்புமணி தான் இறங்கி போகணுங்கிறத திருப்பி நான் சொல்றேன். அன்புமணி விட்டு கொடுத்தே போகணும். அன்புமணி விட்டு கொடுக்கலன்னா ராமதாஸ் இறங்கவே மாட்டார், அதனால மாற்றமே கிடையாது.
ம். ம்.
இந்த விஷயம் 2026 தேர்தல்னா அதுக்கப்புறம் 2031 தேர்தலாக இருந்தாலும் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு விஷயம்தான்,
இல்லை, பஞ்சாயத்துக்கு இப்ப இந்த 2 பேரையும் இப்ப அழைச்சு வந்தது அன்புமணி அவர்கள் தானே? அவர்கள் பிஜேபி.
இல்லை இல்லை இல்லை, எனக்கு தெரிஞ்சு அவரு கூப்பிட்டு வந்திருக்கலாம், வாய்ப்புலாம் கிடையாது.
ம். ஓ, பிஜேபி அப்ப வந்து டைரக்டா வந்து
நீங்க போய் பாருங்க, நீங்க பார்த்துட்டு வாங்க, நாங்க போறோம் பேசுறோம்னு இருப்பாங்க, அதுதான் பேசியிருப்பாங்க. நீங்க இல்லை இல்லை நீங்க வந்து பார்க்கணும், பார்த்துட்டு இல்லப்பா நடந்து நடக்கட்டும்னு ஏதாவது நீங்க சொல்லுங்க, நாங்கள் மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு ஏதாவது சொல்லியிருப்பாங்க.
ம். ம்.
இவர் போனவுடனே அன்புமணி வந்து கண்டிப்பா ராமதாஸ் வந்து பெருசா ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்க மாட்டார், அதனாலதான் கிளம்பிட்டார், அவர் உடனே கிளம்பிட்டாரு.
ம். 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 ம்.
நீங்க இவங்க ரெண்டு பேரும் பேசுறத வந்து பெருசா இப்ப மீன் பண்ணிக்க மாட்டார்.
ஓகே.
ஏங்க இது ஒரே ஒரு சிம்பிள் தான், உயிரோட இருக்கிற வரைக்கும் பாமகங்கிறது ராமதாஸுக்கு தான், அதுக்கு அடுத்தது அன்புமணி, அதுக்கப்புறம் அவர் காலத்துக்கு அப்புறம் அன்புமணி வச்சுக்கோங்க அப்படின்னு தானே பேசுவாங்க. இதுல அன்புமணி போட்டி போடுறதுக்கு என்ன வேலை இருக்குது இல்லை, அவ்வளவுதான்.
ஓகே. Okay sir. நிச்சயமா பாட்டாளி மக்கள் கட்சியில நடக்கக்கூடிய உட்கட்சி பூசல், அதனுடைய பெருவெடிப்பு சம்பந்தமாக பல தகவல்கள் வந்து எக்ஸ்க்ளூசிவா எங்க நேயர்களுக்கு கொடுத்தீங்க. குருமூர்த்தி அவர்களும் சைதை துரைசாமி அவர்கள் சந்திச்சது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு டர்னிங் பாயிண்டாக இருக்கு. சர்ச்சை முடிவுக்கு வருகிறதா இல்லை இன்னும் நீளுகிறதா அதை பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி சார், எங்கள் நேயர்களுக்கு உங்களுடைய நேரத்தை
நன்றி ஐக்கியம், நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.